اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.
الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقرضوا الله قرضا حسنا. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. கண்ணியமிக்க நேயர்களே, அர்த்தமுள்ள ஆன்மீகம் என்ற இந்த பகுதியில் நாம் இன்றைக்கு திருக்குரானுடைய ஒரு வசனத்தின் வழியாக அல்லாஹ் ரசூல் விரும்புகிற ஆன்மீகம் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். குரானின் பல இடங்களில் அல்லாஹ் அழகிய கடன் தாருங்கள் என்று கேட்கிறான். முதன் முதலாக அழகிய கடன் தாருங்கள் என்ற வசனம் இறங்கும் போது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையில ஒருவர் எந்திரிச்சார். அவர் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் கூட நம்மள்ட்ட கடன் கேட்பானா என்று கேட்டார். நியாயமான ஒரு பாமரமாக எழக்கூடிய ஒரு சந்தேகம் தானே. தேவைகளற்றவன் என்று நாம் சொல்லுகிறோம். அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று கனி என்பதாகும். அவன் எந்த தேவைகளும் இல்லாதவன். திருக்குரானில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் வருகிறது சமது என்ற ஒரு வார்த்தை. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமது. சமது என்றால் எந்த தேவையும் அற்றவன் என்று பொருள். ஆனால் கடன் தாருங்கள் என்று கேட்கிறானே, புதிதாக மார்க்கத்திலே சேர்ந்திருந்த பல பேருக்கு அது உறுத்தல். அப்போ ஒரு தோழர் எந்திரிச்சு கேட்டார், அல்லாஹ் கூட நம்மள்ட்ட கடன் கேட்பானா அப்படின்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆமா அல்லாஹ் கடன் கேட்பான், உங்ககிட்ட இருந்தும் கேட்கிறான், முஸ்லிம்கள்கிட்ட இருந்தும் கேட்கிறான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கிட்ட இருந்து கேட்கிறானா அப்படின்னு அவருக்கு ஒரு திரும்ப அந்த கேள்வியை வினவியவர், அவருக்கு சந்தோஷம். அல்லாஹ் என்கிட்ட கடன் வாங்குவானா? ஆமா உங்ககிட்ட இருந்து வாங்குவான், கடன் கேட்கிறான், நீ கொடுத்தேன்னா வாங்குவான். கேட்ட சஹாபி, அவருக்கு பெயர் அபு தஹ்தா.
மதீனத்து வாசியான இவர் அன்சாரி சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அபு தஹ்தா, அவருக்கு அல்லாஹ் என்னிடம் கடன் கேட்கிறான் என்று சொன்னது ஒரு பெரிய மகிழ்ச்சியை தந்தது. சாதாரணமா யாராவது பக்கத்துல உள்ள ஒரு ஆளுக்கு நாம் ஒரு 10 ரூபா கடன் கொடுத்துட்டு 10 பேர்த்துட்டு சொல்லிடுவோம், அது அன்னைக்கு கேட்டாரு நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுவோம். கேட்கறது கடன் யாரு தெரியுமா? எந்த தேவைகளும் இல்லாத அல்லாஹ் கேட்கிறான். அவன் கேட்கிறத சொல்றது யாரு தெரியுமா? வாழ்க்கை முழுக்க போய் பேசாத அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால அபு தஹ்தாவுக்கு பெரிய மகிழ்ச்சி. சூரத்துல் ஹதீத் என்று ஒரு அத்தியாயம் குர்ஆனில் இருக்கிறது, இரும்பு என்ற பெயரில் அத்தியாயம். அந்த அத்தியாயம் தான் முதன் முதலாக அல்லாஹுவுக்கு கடன் கேட்டு இறங்கியது. உங்களில் யார் அல்லாஹுவுக்காக அழகிய கடன் தருவது என்று கேட்டான் அல்லாஹ். இந்த அழகிய கடன் அல்லாஹுவின் பெயரால் தரப்படுகிற கடன் இருக்கிறது, இது ஒரு வித்தியாசமான கடன். சாடும் இறைவன் அதற்கொண்டு ஒரு தனி சூறாவை வைத்திருக்கிறான். நாம் அடிக்கடி ஓதுகின்ற வயலுல்லி குல்லி ஹுமசத்தில் லுமசா என்று தொடங்குகிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், அல்லதி ஜமஅ மாலன், காசு பணங்களை சேர்த்து வஅத்ததஹு, அதை எண்ணி எண்ணி வைக்கிறான். யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, இந்த காசு பணங்கள் தனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று அவன் நினைக்கிறான் என்றும், இது போன்ற இறைபாதையில் செலவழிக்கப்படாத சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்ற காசுகள் எரி நரகின் குழம்புகளாக மாற்றப்பட்டு அவைகள் தனியாக ஹுத்தமா என்ற நரகத்தில் தூக்கி போடப்படும் என்கிற செய்தி எல்லாம் அந்த சூறாவின் வழியாக அல்லாஹ் சொல்லித் தருவான். நிகழ்ச்சிக்கு போகலாம் வாருங்கள். அதோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒருத்தர் கேட்டார் அல்லவா, எந்திரிச்சு, அபு தஹ்தா, அல்லாஹ் எங்கிட்டையும் கடன் கேட்கிறானா? அல்லாஹ்வுக்கும் கடன் தேவைப்படுதா? ஆச்சரியத்தோடு வினவியவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆமா, உங்ககிட்ட இருந்தும் அல்லாஹ் கடன் கேட்கிறான், முஸ்லிம்கள்ட்ட இருந்தும் கடன் கேட்கிறான் என்று சொல்லுவார்கள். இப்ப இவர் அல்லாஹுவுக்கு கடன் கொடுக்க கிளம்பி போகிறார். என்ன கடன் அவர் கொடுக்கிறாருங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற கடன்களை வழங்குவதன் அவசியமும் வழங்காதவர்கள் ஏன் வழங்காமல் இருக்கிறார்கள் என்கிற காரணமும் நமக்கு புரிய வேண்டும். பணத்தின் மீதான ஆசை அதிகமாகிற போது 2-3 செய்தி நடக்கும். முதல் செய்தி, ஹராம் ஹலால் பார்க்காமல் எந்த வழிகளில் காசு வந்தாலும் போதும் என்று நினைப்பான் மனிதன். இது அவனுடைய முதல் பெரிய வழிகேடு. காசு பணங்களை மீதான பேராசை ஹராமான பாதைக்கு இட்டு செல்லும். வட்டியோ லஞ்சமோ சூதாட்டமோ வேறு பல ஹராமான வருவாய்களோ அந்த நேரத்தில் அவன் கண்களை மறைக்காது.
இரண்டாவது செய்தி, பணத்தின் மீதான ஆசை அதிகமாக உள்ளவர்கள் சதக்கா செய்வதில்லை என்பது உலகம் நீண்ட காலமாக கண்டு கொண்டிருக்கிற வரலாறு. பணத்தின் மீதான ஆசை கொஞ்சம் குறைய குறைய தர்ம சிந்தனை வளரும். நீங்கள் வேண்டுமானால் தர்ம சிந்தனை குறைவாக இருப்பவர்களையும் அதிகமாக இருப்பவர்களையும் ஒரு நோட்டம் விடுங்கள். பொருள் ஆசையை, பணத்தின் மீதான பேராசையை வைத்துத்தான் அவனுடைய தர்மம் கூடும் குறையும். மூன்றாவது, பணத்தின் மீதான பேராசை ஏற்படுத்துகிற தீய விளைவுகளில் இன்னொரு விளைவு என்னன்னா, தானும் அதிகமாக சாப்பிட மாட்டான், அனுபவிக்க மாட்டான், அடுத்தவர்களுக்கும் சாப்பிடவோ அனுபவிக்கவோ கொடுக்க மாட்டான். இது ஒரு மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுங்கிறது ரெண்டாவது கட்டம், தானாவது அனுபவிக்கணும் இல்லையா? பணத்தின் மீதான பேராசை கூடும் போது தானும் அனுபவிக்க மாட்டான். இது போன்ற பொருட்களைத்தான் நரகத்திலே தூக்கி எறியப்படும் என்கிற வார்த்தைகளை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். சூரத்துல் ஹதீத், நான் மேலே ஓதிய அல்லாஹ் கடன் கேட்கிற அந்த வசனம். ஏறத்தாழ சூரத்துல் ஹதீத் என்பது உஹது போருக்கு பின்னால் ஹந்தக் அகழ் யுத்தம் என்று நாம் சொல்லுகிற அந்த யுத்தத்திற்கு சற்று முன்பு இறங்கியதாக திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் தெரிவிப்பார்கள். அந்த நேரத்தில் தேவை இருந்த காரணத்தால் அதிகமாக தான தர்மங்கள் செய்யுமாறு அல்லாஹுவும் ரசூலும் உத்தரவிட்டார்கள். அது குறித்து வலியுறுத்தினார்கள். அதன் நன்மைகளுக்காக வேண்டி வாக்குறுதிகளும் வழங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாணி இதில் ஒரு தனி பாணி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பவைகளை எல்லாம் சதக்கா செய்து விடுகிறார்கள், சதக்கா செய்கிறார்கள், செய்தார்கள் என்பதல்ல, சமயங்களில் கடனாக பெற்று கூட தர்மம் வழங்கி இருப்பதாக நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் சிலவற்றில் அவர்களின் வாழ்வின் நிகழ்வுகளில் பார்க்க முடிகிறது. அந்த நபியிடம் பாடம் பெற்ற சஹாபாக்கள் எப்படி இருப்பார்கள்? ரிதுவானுல்லாஹி அலைஹிம். அந்த சஹாபாக்கள் ரசூலை போலவே இருந்தார்கள். இதோ புறப்பட்டு போகிறார் அபு தஹதா அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் கடன் கேட்கிறானா, என்கிட்ட கடன் கேட்கிறானா அப்படின்னா உங்க கையை கொடுங்க அல்லாவின் தூதரே, யா ரசூலல்லாஹ் உங்க கையை கொடுங்கன்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை கொடுத்தார்கள். வாங்கினவர் அவர் அவருடைய கையை மேல வச்சார். வச்சுட்டு சொன்னாரு, அல்லாஹுவுக்காக நான் என்னுடைய பேரிச்சம்பழ தோட்டத்தை முழுவதுமாக சதக்கா செய்கிறேன், அல்லாஹ்வுக்கு கடனாக தர்றேன். ஏன்னா இந்த கடன் ஒரு தோட்டத்தை அல்ல, ஒரு 100 தோட்டத்தை, 70, 700, 7000 எத்தனையாக வேண்டுமானாலும் பெருக்கித் தரும் மிகப்பெரிய முதலீடு என்று சொல்ல வேண்டும். ஆனால் அல்லாஹ் சொல்லுவது வார்த்தை அழகிய கடன். கையோடு ரசூலுடைய கையை பிடித்து என்னுடைய பேரிச்சம்பழ தோட்டம் அல்லாஹுவிற்கு கடன் என்று சொன்னார். மதீனாவின் ஒட்டுமொத்த பிரபலமான பேரித்தம்பழ தோப்புகளில் இவருடையது முக்கியமானது.
ஒன்று இரண்டல்ல, 600 பெரிய மரங்கள், பேரித்தம்பழ மரங்களை கொண்ட ஒரு மாபெரும் தோட்டம் அது. அல்லாஹுவின் கையை பிடித்து கொடுத்து விட்டு திரும்ப போனவர் தோட்டத்தில் நுழையில, வெளியிலே நின்று கொண்டு தோட்டத்திற்கு நடுவே குடிலமைத்து தங்கியிருக்கும் தன் மனைவி குழந்தைகளை நோக்கி சப்தமிட்டு கூப்பிட்டார். அபு தஹதாவுடைய மனைவியே, உம்மு தஹதாவே, உன் குழந்தைகளோடு வெளியே வந்துவிடு, நான் இந்த தோட்டத்தை அல்லாஹ் கடன் கேட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதால் அல்லாஹ்விற்கு கடன் கொடுத்து விட்டேன், இந்த கடனுக்கு அழகிய கடன் என்று பெயராம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று உள்ளே நுழையாமல் பூங்காவினுடைய தோட்டத்தினுடைய வாயிற்படியிலே நின்று கொண்டு சில நிமிடங்களுக்கு முன்னால் உரிமையாளராக இருந்தவர் இப்போது தனக்கு உரிமை இல்லை என்று வெளியிலே நின்று அழைத்த போது அங்க உள்ளிருந்து அந்த அம்மா உம்மு தஹதாக வெளியே வந்தாங்க. வந்தவங்க சொன்னாங்க, கத் ரபஹ்த யா அபு தஹதா, அபு தஹதாவே மிகப்பெரிய லாபத்தை பெற்று விட்டீர்கள் என்று சொன்னார். இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தாய்மார்களையும் ஒரு ஓரமாக அப்படியே நினைத்து பார்த்து கொள்ளுங்கள். எதையாவது அல்லாவின் பாதையிலே வாரி வழங்கி விட்டு அழகிய கடன் கொடுத்து விட்டு வந்தேன் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு போனால் வெளியில நிற்பவர் சமயங்களில் நுழைய முடியாது, அதனால் வெளியிலே நிற்க வேண்டும். இன்றைய தாய்மார்கள் என்ன வார்த்தை சொல்லுவார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அதோ அபு தஹதாவுடைய மனைவி அழகாக சொன்னார், மிகப்பெரிய லாபம் சம்பாதித்து விட்டீர்கள், அங்கேயே நில்லுங்கள் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மாபெரும் தோட்டத்தின் உரிமையாளர் தன்னுடைய குடும்பத்தோடு அந்த பெண்மணி தன் குழந்தைகளோடு வெளியே வருகிற காட்சி இஸ்லாமிய வரலாற்றில் அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைக்கு அந்த மக்கள் கட்டுப்பட்டதனுடைய கம்பீரத்தை குழந்தைகளோடு வெளியேறும் அந்த பெண்மணி நமக்கு படம் பிடித்து தருகிறார். ஒட்டுமொத்தமாய் ஒரு குடும்பம் அல்லாஹ் கடன் கேட்டான் என்பதற்காக தாரை வார்த்து விட்டு போகிறதல்லவா? பொருளாதாரத்தை நம்பி பொருளாதாரத்தை கையில வைத்துக் கொண்டு அதை தேடுவதையே குறிக்கோளாக கொண்டிருக்கின்ற நம்மவர்கள் உண்மையாகவே பொருளியல் ஆன்மீகம் புரிய வேண்டும். பொருளியலுக்கான ஆன்மீகம் இறை பாதையில் வாரி வழங்குவதில் இருக்கிறதே ஒழிய திரும்ப திரும்ப எண்ணி எண்ணி சேர்த்து வைப்பதில் அல்ல. ஆன்மீக பெருமக்கள் அமல்களையும் சவாபுகளையும் சேர்த்தார்களே ஒழிய, இறையச்சத்தையும் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தையும் சேர்த்தார்களே ஒழிய, காசு பணங்களை சேர்ப்பது என்பது மாத்திரம் ஆன்மீகமாகாது. சம்பாதிக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், ஆனால் அவைகளெல்லாம் சரியாக அல்லாஹுவை நோக்கி செலுத்தப்படுமானால், இறைபாதையில் செலவழிக்கப்படுமானால் உண்மையான பொருளியல் ஆன்மீகமாக அது மலரும் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய நெருக்கத்திற்குரிய எல்லா வழிகளையும் நமக்கு லேசாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
محمد. اللهم صل على سيدنا.